ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் தான் உன் கவலையை மாற்றி விடுவேன் என்று சொல்லி இருந்தேனே, ஆனாலும் நீ கவலைப்படுகின்றாய். இப்போது பார், அனைத்துமே மாறிவிடும். உடனே கவலையால் நாம் இருந்த வாய்ப்பை இழந்து விட்டோமோ என்று அதற்கு ஒரு கவலையை உருவாக்காதே. சுற்றி என்ன மாற்றம் நடந்தாலும் உன் நியாயமான ஆசைகள் நிறைவேறும். நீ தயாராக இரு தங்கமே. சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் வரும். நீ அதிர்ஷ்டத்தை தேடி அலுத்து விட்டாய். இனி அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உன்னை வெறுக்கும் உன்னுடைய துணையின் இல்லத்தில் இன்று மிக பிரம்மாண்டமாக ஒரு விசேஷம் நடந்து உள்ளது. அவர்கள் வீட்டில் இங்கு நிறைய பேர் கூடியும் இருந்தார்கள். ஆனால் உன்னுடைய துணை மட்டும் எதிலுமே தலையிடாமல் இருந்து கொண்டே இருக்கின்றாள். ஏனென்றால் நீ இல்லாமல் அவளுக்கு எதுவும் செய்ய மனம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாள். நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்துதான் ஒரு விசேஷத்தை நடக்க வேண்டும் என்று உன் துணை அவர்கள் வீட்டில் கட்டாயமாக எடுத்து உரைத்து விட்டார். உனக்கும் உன்னுடைய துணைக்கும் பிரச்சனை என்றால் நீங்களே அதை சரி செய்து கொள்ளுங்கள் தங்கமே. குடும்பத்தில் மூன்றாவது நபர் தலையீடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். எதுவானாலும் உங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இல்லத்தில் சுப நிகழ்வுகளுக்கான அனுகூலம் நிச்சயம் ஏற்படும். பிரபஞ்ச சக்தியாய் இருந்து என் நேர்மறை எண்ணங்களை நிறைவேற்றும் எனக்கு நன்றி என்று பதிவிடு. நம்பிக்கையும் அதிகரிக்கும். எனக்கு நல்லதும் நடக்கும். என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் தங்கமாக மின்னும் வைரம் போல் ஜொலிக்க வேண்டும். உன்னிடம் உள்ள நல்ல குணமே உன்னை உயர்த்தி வாழ வைக்கும் தங்கமே. உன்னுடைய துணையின் இல்லத்தில் நிச்சயம் நீ இல்லாமல் ஒரு காரியமும் நன்றாக இருக்காது தங்கமே. நீ சென்றால் மட்டுமே அங்கு உன்னுடைய துணையின் வாழ்க்கை திசை மாறி இருக்கும். நிச்சயம் கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகும். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.